அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு சுவையான சத்தான அக்கி ரொட்டி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கேரட்டை நல்லா மெலிசாக துருவி எடுத்திருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருகி எடுத்திருக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை இதில் நிறைய சேர்த்தோன்னா நல்லா ருசியும் மணமும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவில் தேவையான அளவு உப்பை சேர்த்து ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கணும். ஈவனாக மாவு பூரா உப்பு பரவுற அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற இந்த காய்கறி கலவையை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பசையணும். ஒரே சமயத்தில் தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி பிசையணும். இதில் உங்கள் குழந்தைகளுக்கு கலர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா இதில் பீட்ரூட் கூட நம்ம துருவி சேர்த்துக்கலாம். அது கலர் கொடுக்கும். இந்த அக்கி ரொட்டிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். சில குழந்தைகள் பீட்ரூட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பொரியல் அப்படி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். இது பிசைஞ்சு ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டோம்னா நமக்கு போதும். வெந்நீர்லாம் தேவையில்லை, சாதாரண பச்சை தண்ணி சேர்த்து பிசைஞ்சாலே போதும். விருப்பப்படுறவங்க ஒரு சிட்டிகை பெருங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து பிசைஞ்சு கொடுக்கலாம். இதில் ஜீரகம் கூட சில பேர் சேர்க்குறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு செரிமானத்துக்காக அந்த ஜீரகம் ஒரு சின்ன கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சு கூட தட்டலாம். இதில் எண்ணெய் நம்ம சேர்க்கறது இல்லைங்க. அதனால் இது அதிகம் சேர்க்காததால் இதில் டயட்டில் இருக்கவங்க கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இது கர்நாடகாவோட ஸ்பெஷல் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை பயன்படுத்துவாங்க. நம்ம சாயங்கால நேரத்தில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெய் அதிகம் சேர்க்காததால் இதில் எல்லா வயதினரும் இதை வயதானவங்க கூட இதை சாப்பிடலாம். ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. உங்களுக்கு கருவேப்பிலை விருப்பப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலை கூட பொடியாக நறுக்கி இதில் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாவு ஓரளவு சரியான பதத்துக்கு வந்துடுச்சு. மாவு இந்தளவுக்கு சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததும் அதை சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் தட்டுறதுக்கு வசதியாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு வாணல் போட்டிருக்கேன் அடுப்பில், அதாவது தோசைக்கல். இதை நான் எண்ணெய் எதுவுமே ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சேர்க்கல. நான் டைரெக்டாகவே ஒரு பவுல் எடுத்து ஒரு உருண்டை மாவு எடுத்து நான் மெலிசாக தட்டுறேன் இதில். இப்போ நீங்கள் புதுசாக உங்களுக்கு கல்லில் தட்டுறதுக்கு சரியாக வராது அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தடவி மெலிசாக தட்டி இதில் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் நடுவில் ஒரு 3 இடத்துல சும்மா சின்னதாக ஓட்டை விரலாலே பண்ணுறேன். அது எதுக்குனாக்க நல்லா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு சமயத்தில் எண்ணெய் கொஞ்சமாவது சேர்க்கணும், இல்லை நெய் கூட நம்ம சேர்க்கலாம். அதனால் அது கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா சிவக்க வந்ததும் திருப்பி போட்டு எடுக்கணும். இது அடுப்பு வந்து மிதமான தீயில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். தூக்கி இருந்ததுனாக்க கொஞ்சம் கருகி போயிடும், சரியாக வேகாது, ஒரே மாதிரி வேகாது. இது மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு சிவக்க வெந்ததும் எடுத்துடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி, பூண்டு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் சாப்பிட்லாம். சாம்பார், மத்தியானம் வச்ச சாம்பார் கூட மீதி இருந்ததுன்னா தொட்டுக்கலாம். ஊறுகாயும் எல்லா பிக்கிள்ஸோடையும் இது மேட்ச் ஆகும். பாருங்கள், சத்தான சுவையான அக்கி ரொட்டி தயார். நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.